முடியாத ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. Not possible. ஒரே நாட்டில் ஒரே ஒரு பட்ஜெட் தான். முஸ்லீம் தனி பட்ஜெட், இது இந்துக்கு தனி பட்ஜெட். நீ எப்போ யாரும் கொண்டு வந்தாங்க, இல்லை எப்போ கொண்டு வர முடியும்?
கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு அவரு
அதான் இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க, ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க, பாபரி பூட்டு போட்டுருவாங்க,
இல்ல சார், அதோட சேர்ந்து இடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க சார்.
ஆமா இடிச்சிடுவாங்க. அது அடுத்தது.
இல்ல அதோட உச்சமாட்டு ராகுலை ஒரு மாவோயிஸ்ட் அப்படின்னு சொல்றத பார்க்கலாமா?
அதுல என்ன அட்வான்டேஜ் சொன்னாலும் அப்படியே சொன்னாலும்
இல்ல அட்வான்டேஜ் இல்லாமலேயா பிரதமர் பேசுறாரு? தனக்கு ஏதோ ஒரு அட்வான்டேஜ் இல்லாம பேசுவாரா?
இல்லை, அதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கா தெரியல. அவர் தப்பா சொல்றாரு. என்ன சொல்லணும்னா, கம்யூனிசம் வந்து ஒரு பெரிய உயர்ந்த சித்தாந்தம். ஸோ மாவோயிசம்னு எதுக்கு சொல்ல வராங்க? ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, இஷ்யூஸ் இல்லை. காங்கிரஸை குறை சொல்றதுக்கோ, ராகுல் காந்தியை குறை சொல்றதுக்கோ, எதிர்கட்சிக்கு குறை சொல்றதுக்கோ, மோடி தரப்புலையும் பிஜேபி கிட்டே நீங்க பார்த்தீங்கன்னா இஷ்யூஸே இல்லாமல் போயிட்டு இருக்காங்க.
இன்னையோட ஒரு 5 ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, இன்னும் 2 ஃபேஸ் இருக்கு. இதுக்கு அப்புறம் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் நீங்க, இன்னும் என்னெல்லாம் பேசுவாங்க, என்னெல்லாம் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இன்னும் தீவிரமாகும். பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் நாங்கள் ராணுவத்தை அமைச்சு கைப்பற்றுவோம்னு சொன்னாங்க. அது ஏன் அமித்ஷா செய்யலை? 10 வருஷம் கழிச்சு இப்போ இந்த 3வது டேர்மில் செய்வோம். ராஜ்நாத் சிங் சொல்றாரு 2029 வரை அவர் தான் பிரைம் மினிஸ்டர் அவரும் சொல்றாங்க. இங்கே ரேவந்த் ரெட்டியும் கெஜ்ரிவால் எழுப்பின நியாயமான கேள்வி, 75 இயர்ஸ் வந்து தொட்டானா ரிட்டையர்மெண்ட்னு சொல்லி அவர் சொல்லி தான் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, சீனியர் லீடர்ஸ் எல்லாம் உட்கார வச்சாங்க. கேபினெட்ல இடம் இல்லை, கட்சியில ஓரம் கட்டிட்டாங்க.
சிங்கிள் மெஜாரிட்டி அப்படிங்கிறதுல பெரிய அளவுல சீட்ஸ் வரலன்னா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே மாறிடுவாங்களா
மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில கட்சிகள் they will not feel comfortable Modi இருந்தால் வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குற கட்சிகள்.
Modi? அப்ப யார் வருவாங்க?
அப்போது அவங்க வந்து பியூஷ் கோயல் சொல்லலாம், இல்லை நிதிஷ் கட்கரி. அரவிந்த் கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆகி வந்தோடனே அவர் பெரிய ஹீரோ ஆயிட்டார். ஒரு நேஷனல் லெவலில் அப்போசிஷன் பாலிடிக்ஸ் ஒரு மொமெண்டம் கிரியேட்டட். அந்த பூஸ்ட்னால இந்தியா அலையன்ஸுக்கும் ஒரு பூஸ்ட் கிடைச்சி அப்போசிஷன் பாலிடிக்ஸ் ஒரு மொமெண்டம், ஒரு வேகம் கிடைக்குது கடைசி 3 ஸ்டேஜில். அதனால தான் இவங்க பிஜேபி அதுக்கு பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த இஷ்யூவை கையாண்டுட்டு அவர் எப்படியாவது இது பண்ணணும்னு பார்க்குறாங்க.
இல்ல இந்த இஷ்யூ பிஜேபியே உருவாக்குனதா, இல்ல அந்த சுமதி மலிவாலுக்கு நடைபெற்ற இதை கண்டுக்காம விடுறாங்களா?
மாற்றி மேலே இல்லை, அது ஒரு பிளான்டு எபிசோட் மாதிரி தான் தெரியுதாங்க.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில இன்னைக்கு மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜை சந்திச்சிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராகுல் காந்தி பேசுறது, அவருடைய நடவடிக்கைகள்லாம் ஒரு மாவோயிஸ்ட் மாதிரி இருக்கு அப்படின்னு பிரதமரே சொல்றாரு.
இல்லை, அவங்க வந்து அவர் அர்பன் நக்சல்ஸ் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு டுக்டே டுக்டே கேங்கு, அதான் இந்தியா வந்து துண்டாட பார்க்குறாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அது கவுண்டராக இவங்க என்ன நியாய யாத்ரா, பாரத் ஜோடோ யாத்ரா தானே போனாங்க.
நாட்டை இணைக்கணும் யாத்திரா போனாங்க. அப்போ அந்த டுக்டே டுக்டே சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டாங்க. மறுபடியும் எலெக்ஷன் டைமில் அது மறுபடியும் பேசுகிறாங்க, இந்த நாட்டை வந்து துண்டாட பார்க்குறாங்க பிரிவினைவாதிகள் அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது தீவிர கம்யூனிசம், நாக்சலிசம் சொல்கிறாங்க. இப்போது அரசியலில் பொதுவாக நீங்கள் இருக்கணும்னா லெஃப்ட் ஆஃப் சென்டர் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டு தான் மக்கள்கிட்ட எடுபடும். அதாவது ஏழை மக்கள் சார்பாக கட்சி செயல் திட்டம், நடவடிக்கைகள் அது இருக்கும். ரைட்டிஸ்ட்டு அதிகமாக போனால் அவங்களுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனால் இங்கே இருக்கிற யூபி 80ஸ்க்கு பிறகு நடந்த பல சம்பவங்கள்னால காங்கிரஸ் அங்கே வீக்கானதுனால உங்களுக்கு என்ன ஆகுது, நான் பிஎஸ்பி ஒரு பக்கமும் வர மல்டிஃபோல்ட் ஆகிடுச்சு கான்டெஸ்ட்டு. அதாவது ஆளுக்கு ஒரு ஜாதியை பிடிச்சி உட்காந்துருக்காங்க. ஆகவே இந்த மாட்ரேட் பாலிடிக்ஸ் பண்ணுறவங்க சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ் இவங்க ஸ்பேஸ் எல்லாம் குறிக்கிறாங்க. ஒன்று ப்ரோ இந்துத்வா ரைட் எக்ஸ்ட்ரீம் ஒன்று பண்ணுறாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலர் ஏஐஎம்ஐஎம் ஓவைசி கட்சி வந்து எக்ஸ்ட்ரீம் முஸ்லீம் மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அவங்க பண்ணுற
இதுல ராகுல் என்ன பண்றாரு? ராகுல் இப்போ மாவோயிஸ்ட் மாதிரி என்ன பேசினாரு?
அதான் இப்போ நீங்கள் இந்து மாதிரி நீங்கள் பேசலைன்னா நீங்கள்லாம் செக்குலரிஸ்ட்டு இன்வெர்டட் கமா, இவங்கெல்லாம் வந்து ப்ரோ முஸ்லீம், இவங்கெல்லாம் ப்ரோ கம்யூனிஸ்ட், ப்ரோ மாவோயிஸ்ட்னு பிராண்ட் பண்ணுறாங்க. இதானே இப்போ நடக்குது. இப்போ ராமர் கோயில் மோடி போகும்போது கும்பாபிஷேகத்துக்கு போனோன்னா ஏதோ பெரிய ராமருக்கே செஞ்ச துரோகம் மாதிரி, கோயிலுக்கு எதிரானவங்க, இந்துத்துவக்கு எதிரான மாதிரி பிக்சரைஸ் பண்ணுறாங்க. ஏன் மோடி போகிற அன்னைக்கு தான் அயோத்தியா அந்த கோயில் திறந்திருக்குமா? அன்னைக்கு தான் போகணுமா?
இல்ல அதுக்கு பிறகு
பிறகு அவன் தனியாக போகிறேன்னு சொன்னால், இல்லை இல்லை நாங்கள் போகிற அன்னைக்கு ஃபங்க்ஷன் நடத்துகிறேன் நீங்கள் வரணும்னா. இப்போ நாங்கள் கூட தமிழ்நாட்டில் பல இடத்துல கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா, கும்பாபிஷேகம் நடக்கிற அன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். அடுத்த 30 நாளில் ஒரு நாள் கூட நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு போகலாம் அப்படின்னு தான் இங்கே இருக்கிற ஐதீகம். 15 டேஸ் கழிச்சு 20 டேஸ் கழிச்சு கூட்டம் கம்மியாக இருக்கும், அப்போ நம்ம போகலாம். இது எல்லாரும் பக்தர்கள் செய்கிறது தான். அந்த கும்பாபிஷேகம் அன்றைக்கி தான் நீங்கள் போயான்னு ஒன்றும் கிடையாது.
ஆனா அப்படி கூட ராகுல் காந்தி போகல அப்படின்னு சொல்றாங்களே சார்.
போகிறது போகாதது அவங்கவுங்க விருப்பம். இப்போ அப்போ அவர் என்ன சொன்னார், நான் வந்து சிவ பக்தினார். அப்புறம் அதை வந்து கிண்டல் பண்ணாங்க. அவர் சில கோயிலெலாம் போனார், பிஜேபிக்கு பயந்து கோயிலெலாம் போகிறாங்கன்றாங்க. போனாலும் தப்பு, போகலனாலும் தப்புன்றாங்க. அதாவது டிவோட்டியாக இருக்கிறதுன்றது வேற. நீங்கள் கோயில் போகிறீங்க, அவங்க சர்ச்சுக்கு போகிறாங்க, அவங்க மாஸ்க்கு போகிறாங்க, அதுவா விஷயம் நாட்டில். அதுதான் பிரதான இஷ்யூ மாதிரி கொண்டு போகிறாங்க. இப்போ இந்து முஸ்லீம் வந்து டிவிஷன் நான் பேசினா I will be unfit to rule இந்தியான்னு சொல்கிறாரு. ஆனால் அவரே 2-3 நாளில் பேசியிருக்காரு. பட்ஜெட்டு காங்கிரஸ் வந்து முஸ்லீமுக்கு ஒரு பட்ஜெட்டும் இந்துக்கு ஒரு பட்ஜெட்டும் நடக்க முடியாததை கற்பனை கூட எட்ட முடியாத ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு. It's not possible. ஒரே நாட்டில் ஒரே ஒரு பட்ஜெட் தான். முஸ்லீமுக்கு தனி பட்ஜெட், இது இந்துக்கு தனி பட்ஜெட். நீ எப்போ யாரும் கொண்டு வந்தாங்க, இல்லை எப்போ கொண்டு வர முடியும்?
கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு அவரு
அதான் இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க, ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க, பாபரி பூட்டு போட்டுருவாங்க,
இல்ல சார், அதோட சேர்ந்து இடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க சார்.
ஆமாம் இடிச்சிடுவாங்க. அது அடுத்தது. ஃபஸ்ட்டு அது என்ன எப்படி நீங்கள் தாலி அறுத்துட்டு முஸ்லீம் கொடுத்துருவாங்க. எஸ்சி ஓபிசி கோட்டா எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா கடைசியில் எங்கே இருந்தால் முஸ்லீம் கிட்ட எண்ட் ஆகுது.
இல்ல, அதோட உச்சமாட்டு ராகுலை ஒரு மாவோயிஸ்ட் அப்படின்னு சொல்றதாக பார்க்கலாமா?
அதில் என்ன அட்வான்டேஜ் சொன்னாலும் அப்படியே சொன்னாலும்
இல்ல, அட்வான்டேஜ் இல்லாமலேயா பிரதமர் பேசுறாரு? தனக்கு ஏதோ ஒரு அட்வான்டேஜ் இல்லாம பேசுவாரா?
இல்லை, அதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கா தெரியல. அவர் தப்பாக சொல்கிறார். என்ன சொன்னா, கம்யூனிசம் வந்து ஒரு பெரிய உயர்ந்த சித்தாந்தம். கம்யூனிசம் வந்து ஒரு நாட்டில் பல நாடுகளில் அதோடைய பாதிப்பு இருந்திருக்கு. பல பேர் அதனால் இதானாங்க. சோஷியலிசமே அதனால் உருவானது. இந்தியா சோஷியலிஸ்ட் ரிப்பப்ளிக்னா அது கம்யூனிசமோட ஒரு பாதிப்பு இருக்க தான் செய்யுது. Socialism என்ன, it is opposite of capitalism. Socialism is another form of communism in a different or diluted form. So capitalism எதிரானது தான் சோஷியலிசம். ஸோ பிஜேபி என்ன சொல்றாங்க, மறைமுகமா என்ன சொல்றாங்க, we are out and out for capitalism. பெரிய பெரிய பணக்கார முதலாளிகளுக்கு தான் நாங்கள் வந்து இயங்குறோம்னு இன்டெரக்டாக பிஜேபி ஒத்துக்கிற மாதிரி ஆகுது. சோஷியலிசம் அட்டாக் பண்ணாலும் சரி, மாவோயிசம் அட்டாக் பண்ணாலும் சரி, நீ வந்து I am on the side of crony capitalism அப்படின்னு தான் ஆகுது. ஸோ மாவோயிசம்னு எதுக்கு சொல்ல வராங்க? ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா இஷ்யூஸ் இல்லை. காங்கிரஸை குறை சொல்கிறதுக்கோ, ராகுல் காந்தியை குறை சொல்கிறதுக்கோ, எதிர்கட்சிக்கு குறை சொல்கிறதுக்கோ, மோடி தரப்புலையும் பிஜேபி கிட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா இஷ்யூஸே இல்லாமல் போயிட்டுருக்காங்க. அதுக்காக தான் இந்து முஸ்லீம்ன்றாங்க, உங்கள் தாலி எடுத்து அங்கே கொடுத்துருவான்றாங்க, ராமர் கோயில் இடிச்சிருவான்றாங்க, இடித்து தரை மட்டும் ஆக்குவாங்கன்றாங்க. இடிச்சது அவங்க தான். அப்படி பார்த்தா அது அந்த கேஸில் என்ன, எல்லாருக்கும் விடுதலை. இதுதான் அவங்க சொல்கிற நியாயம்.
சார், இப்போ 5 ஃபேஸ், இன்னையோட ஒரு 5 ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. இன்னும் 2 ஃபேஸ் இருக்கு. இதுக்கு அப்புறம் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் நீங்க, இன்னும் என்னெல்லாம் பேசுவாங்க, என்னெல்லாம் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இன்னும் தீவிரமாகும். இந்த ஆன்டி முஸ்லீம்னா யூபியில் இன்னும் எலெக்ஷன் போயிட்டுருக்கு, இன்னும் தீவிரமாகும். கிளியர்லி அவங்க வந்து Modi has run out of ideas, run out of issues. அவருக்கு மூணாவது டேர்ம் வரணுன்றதுக்காக வேண்டி முயற்சி செய்யறாருன்னா 2 டேர்ம் கொடுத்தாச்சு, அதில் ஏன் ஃபங்க்ஷன் பண்ணல, அதை செய்ய முடியாததுக்கு நீங்கள் ஏன் மூணாவது டேர்ம் கேட்குறாங்கன்னா அதுக்கு பதிலே இல்லை. இது நார்மலாக கேட்குற கேள்வி, அதான் பப்ளிக் மத்தியில் இருக்கிற கேள்வி. 2 டேர்ம் கொடுத்தாச்சு, அதில் ஏன் செய்யலை, அதில் ஏன் பாக்கி வச்சிங்க? நீங்கள் வந்து மூணாவது டேர்மில் நான் வந்து இதெல்லாம் சேவ் பண்ணிச்சேன். இப்போ பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் 10 வருஷமாக இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குல்ல. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் நாங்கள் ராணுவத்தை அமைச்சு கைப்பற்றுவோம்னு சொன்னாங்க, அது ஏன் அமித்ஷா செய்யலை? 10 வருஷம் கழிச்சு இப்போ இந்த மூணாவது டேர்மில் செய்வோம். ராஜ்நாத் சிங் சொல்கிறார் 2029 வரை அவர் தான் பிரைம் மினிஸ்டர் அவரும் சொல்கிறாங்க. இங்கே ரேவந்த் ரெட்டியும் கெஜ்ரிவால் எழுப்பின நியாயமான கேள்வி, 75 இயர்ஸ் வந்து தொட்டானா ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லி அவர் சொல்லி தான் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, சீனியர் லீடர்ஸ் எல்லாரும் உட்கார வச்சாங்க. கேபினெட்ல இடம் இல்லை, கட்சியிலும் ஓரம் கட்டிட்டாங்க.
அன்ரிட்டன் அப்படி ஒன்றும் விதி
அவர் சொன்னது தான் அவன் ரிட்டன் என்ன, அவருடைய வாக்கு தானே. அப்போ ஒரு வாக்கு சுத்தம், ஒரு நாக்கு சுத்தம் ஒன்று ஒன்றும் இல்லை நாட்டில். நீங்கள் என்ன சொன்னீங்க, அது உங்களுக்கு அப்ளை ஆகாதா? இல்லைன்னா அவங்களுக்கு தான் நான் ஓரம் கட்டுறதுக்காக அது சொன்னேன், கட்சியில் நீக்கிறதுக்காக அது சொன்னேன், அவங்களுக்கு பதவி கொடுக்காத சொன்னேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்.
இல்ல, அப்படி எங்கேயாவது மோடி டைரக்டா பேசியிருக்காரா?
பேசியிருக்கார், பார்ட்டி மீட்டிங்கில் பண்ணியிருக்காரு. கான்ஸ்டியூஷன் இல்லைன்னு நான் சொல்கிறேன். கான்ஸ்டியூஷன் இல்லைனாலும் நீ என்ன சொல்லணும், It's your word, you have given your word.
கான்ஸ்டியூஷனுக்கு party constitution சொல்றேன்.
அப்போ நான் ஊருக்கு வாத்தியார்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு பொருந்து எனக்கு பொருந்தாதுன்னு சொல்லுங்கள். அந்த நேர்மையாக இருக்கணும் இல்லையா? நேர்மை எதுலையுமே இல்லை. நீங்கள் அவங்க நினைக்கிறது வந்து இந்து சாஸ்திரா, இந்து நாடு தான் அமையணுன்றாங்க. அதாவது இதில் முஸ்லீம்ஸும் கிறிஸ்டியன்ஸு, சீக்ஸு, பார்சிக்ஸு, இன்னும் சொல்லப்போனால் புத்திஸ்ட், ஜெயின் கூட இருக்கக்கூடாது அந்த சொல்கிறபடி பார்த்தா. அதுதான் அவங்க உண்மையான நோக்கம். அதுதான் அவங்களோட பேச்சு அடிக்கடி வெளியே வருது. முஸ்லீம் விரோத போக்கு ஏன் வருது? This land is for Hindus, Hindu தான் இந்த நாட்டில் சட்டம் திட்டம் இருக்கும், நாடே அவங்களுக்கு இந்து ராஷ்டிரம் தான் மாற்றணும்னு தான் அவங்களுடைய உண்மையிலே எண்ணம். ஆனால் அதை வெளியே சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியல, வெளிப்படையாக அதை பற்றி பேசலை. ஆகவே தான் அந்த ரெட்டை நாக்கு எங்கே வருதுன்னா அங்கே தான் வருது. ஒரு நாள் முஸ்லீம் இந்த இந்துக்கு தான் இந்த நாடு 80% இருந்தால் போதுன்றாங்க, முஸ்லீம் இருக்கக்கூடாதுன்றாங்க. மறுநாள் அது வந்து இல்லைல்ல அப்படி சொன்னாங்க. 4-5 பிஜேபி லீடர்ஸ் 400 சீட் இருந்தால் தான் இந்து ராஷ்டிரம் அமைப்போம்னு சொல்கிறாங்க. அது வந்து அவனை கண்டிக்கிறாங்க. ஆனால் அதுதான் அவங்க கட்சியோட உண்மையான நிலை. அதை மக்களுக்கு சொல்லி மேண்டேட் வாங்கணும்னு தான் உண்மையான ஜென்வின் நோக்கமாக இருக்கும்.
இல்ல, இந்து ராஷ்டிரா நம்ம சொல்றோம் சார். ஏற்கனவே 303 சீட்லாம் இருக்கும்போது அவங்க நினைச்சிருந்தா முழுமையான இந்து ராஷ்டிரா உருவாக்கி இருக்கலாம்ல.
அப்போ 2/3 மெஜாரிட்டி இருந்துல்ல, அப்போ எதுக்கு 400 சீட் கேட்குறாங்க? அது இல்லை நோக்கம். அவங்க எதிர்கட்சியே இருக்கக்கூடாது, அதுதான் சொல்கிறாரு.
இல்ல, அது பாசிபிளா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மாநில கட்சிகள்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்கல்ல.
அதுதான் அவங்களுக்கு வருத்தமே. நீங்கள் ஒரு பக்கம் இந்து ராஷ்டிரான்னு சொல்லி ஏன் காங்கிரஸ் இந்த பார்ட்டிஸ்லாம் எதிர்க்கிறாங்கன்னா, இந்து ராஷ்டிரா அவங்க எதிர்பார்ப்பாங்க, எதிர்க்கிறாங்க. அவங்க எதிர்க்கிறதுனால அவங்கள வந்து ஓரம் கட்டணும்னு நினைக்கிறாங்க. இவங்களோட உண்மையான நோக்கம் அதுதான். ஆனால் நடைமுறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பர் ஷ்ரிங்க் ஆனால் நீங்கள் பழையபடி ரூல் பண்ண முடியுமான்னு தெரியாது. யோகேந்திர யாதவ் போல செஃபாலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, பிஜேபி நிச்சயம் மெஜாரிட்டி வராதுன்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் சில நார்த் இந்தியாவில் இருக்கிற ஜேர்னலிஸ்ட்டும் அதான் சொல்கிறாங்க. ஃபார்ம் பண்ணால் கூட அவுட்,
அதான் மெஜாரிட்டி வராது, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருக்கும்.
ஆமாம், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. அப்போ அவுட் சைட் சப்போர்ட்டு மற்ற கட்சியோட சப்போர்ட்டில் இருந்தால் இவங்க நினச்சது செய்ய முடியுமா? அப்போ அதில் நிறைய ஹாம்ஸ்ட்ரங் கவர்மெண்ட், ஒரு ஸ்ட்ரெயிட் ஜாக்கெட்டட் கவர்மெண்ட் மாதிரி ஆகிடும். ஒன்று அவங்களால முன்னால் போக முடியாது. வாஜ்பாய்க்கெல்லாம் அதானே பிரச்சனை, அவருக்கு மெஜாரிட்டி இல்லை. 4-5 கவர்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி இல்லாதனால அவங்களால ஃப்ரீயாக செயல்பட முடியாது. அந்த அட்மாஸ்பியரில் மோடி செயல்பட முடியுமான்ற ஒரு டவுட் வருது. அவரால் சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட்டை நடத்துறதுக்கு ஓகே, ஆனால் மல்டி பார்ட்டி கோலிஷனை நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா நிறைய பேருக்கு அது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவருடைய my way or the highway அப்படின்னு தான் இருக்கும் மோடியோட அப்ரோச் எந்த சப்ஜெக்ட் ஆனாலும். அதனால் கோலிஷன் பார்ட்னர்ஷிப் பேசி, கன்சென்சஸ் பாலிடிக்ஸ் பேசி, கன்சென்சஸ் முறையில் கவர்னன்ஸ் செய்யணுன்றது மோடியோட டிஎன்ஏல இருக்கிற மாதிரி தெரியல. அவருக்கு நான் நினச்சி தான் சட்டம், அதுதான் அனைவரும் ஏற்றுக்கணுன்ற மாதிரி தான் நான் ஃபங்க்ஷன் பண்ணுறாரு. அந்த சுச்சுவேஷனில் he may be unfit to rule என்ன கோலிஷன். அப்போ அப்படி வந்தால்
சார், ஒருவேளை சிங்கிள் மெஜாரிட்டி அப்படிங்கிறதுல அவங்க பெரிய அளவுல சீட்ஸ் வரலன்னா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே மாறிடுவாங்களா
மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில கட்சிகள் they will not feel comfortable Modi இருந்தால் வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குற கட்சிகள்.
Modi? அப்ப யார் வருவாங்க?
அப்போது அவங்க வந்து பியூஷ் கோயல் சொல்லலாம், இல்லை நிதிஷ் கட்கரி. ஏற்கனவே நிதிஷ் கட்கரி மேலே அவருக்கு சந்தேகம் இருக்குது, என்னை ஓவர்டேக் பண்ண பார்க்குறாருன்னு. ஸோ அவரை சைட்லைன் பண்ண பார்த்தாங்க. நிதிஷ் கட்கரி ஏற்றுக்கிட்டா அவர் ஓரளவுக்கு நடத்தக்கூடியவர்.
பியூஷ் கோயல் இந்த மாதிரி யாராவது. ஆனால் இவர் மறுபடியும் மறுபடியும்
அதாவது இவர் ஒரு பெரிய தனிப்பெரும்பான்மை பிடிக்கலைன்னா கண்டிப்பா மோடி பிரதமரா இருக்க மாட்டாருன்னு சொல்றீங்க
இல்லை, அதில் கஷ்டங்கள் இருக்கலாம். அவரே விரும்புவாரான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு தொங்கு பார்லிமெண்ட்டில் அவுட் சைட் சப்போர்ட், மற்ற பார்ட்டிஸோட சப்போர்ட் நடத்துகிற ஒரு கவர்மெண்ட்டு அவருக்கு ஃப்ரீ ஹேண்ட் இருக்குமா அப்படின்றது சந்தேகம் இருக்கும்
சார். ஆனா மோடிக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு மம்தா பானர்ஜி கூட தயங்க மாட்டாங்கன்னு ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி சொல்றாரு.
அது அவங்களுக்குள்ள லோக்கல் பாலிடிக்ஸ். இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பிஜேபியோட பி டீம்னு இவங்க டிஎம்சி சொல்கிறாங்க. டிஎம்சி ஆதிர் ரஞ்சன் சௌதரி பார்த்து நீ பிஜேபி ஆதரவாக சரின்னு சொல்கிறாங்க.
இன்னும் கூட சொல்றாங்க மம்தா பானர்ஜிக்கு ஓட்டு போடுறது பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு சமம் அப்படிங்க.
அப்படி சொல்லி தான் நான் ஓட்டு வாங்க முடியும். ஆன்டி பிஜேபி ஓட்டு வந்து டிஎம்சிக்கு போடாதீங்க, எங்களுக்கு போடுங்கன்றாரு அவர். அது
மம்தா பானர்ஜி சொல்றாங்க சார், ஜெயித்தால் நான் வெளியில இருந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவுன்னு. அப்படிலாம் அந்த மம்தா பானர்ஜி ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னு லோக்கல் காங்கிரஸ் லீடர் சொல்றாரு.
இல்லை, அது பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து மோடி இருக்கக்கூடாதுன்றது அதில் தெளிவாக இருக்காங்க. ஆல்டர்னேட்டிவ் என்ன எமர்ஜ் ஆகுதோ அது கூட இருப்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. வந்து இப்போ இருக்கிற எலெக்ஷன்ஸில் எனக்கு தேவையில்லை, நான் I am capable of countering TMC, I don't need any alliance சொல்கிறாங்க. ஸோ அலைன்ஸ் அட் நேஷனல் லெவல்ன்றாங்க. நேஷனல் லெவலில் இருக்கிறது அவங்க மறுக்கலை.
சரி சார், மமதா பானர்ஜி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சியினுடைய எம்பி, அரவிந்த் கெஜ்ரிவாலால் எம்பி ஆக்கப்பட்டவர் சுமதி மலிவால், அவருக்கு தாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அவருக்கு குரல் கொடுக்கக்கூடிய யாருமே இல்லை. இன்னும் அந்த எம்பியே சொல்றாங்க, நிர்பயாக்காக குரல் கொடுத்த ஆம் ஆத்மியில தனக்கான குரல் இல்லை அப்படின்னு. ஆனா இதுக்கு பின்னாடி பாஜகவுடைய அரசியல் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி சொல்றாங்க. எதை நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, அது சப்சிக்வெண்ட்டாக வந்து வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கம்ஃபர்டபுளாக தான் வெளியே வாக் பண்ணி போகிறாங்க. லேடி ஃபீமேல் எஸ்கார்ட்டு கூட கூப்பிட்டு போகிறாங்க, நடந்து போகிறாங்க, கார் வரைக்கும் கொண்டு போகிறாங்க, அவங்க நடந்து தான் போகிறாங்க. அந்த மாதிரி இவங்க தாக்கப்பட்டதுக்கான இன்ஜுரிஸோ நடக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனோ அவங்கள வந்து அடித்து விரட்டி துரத்தி அடித்து விட்டாங்கன்ற மாதிரி சுச்சுவேஷன் அந்த வீடியோவில் இல்லை. சப்சிக்வெண்ட்டாக அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது நேர்மாறாக இருக்குது. இப்போது ஒரு சுச்சுவேஷனில் தள்ளுமுள்ளு நடக்குது, ஓகே ரைட்டு. ஆனால் அது வந்து ஒரு பில்டப் கொடுத்து பண்ணுறது பிஜேபி பண்ணுறாங்க. நேச்சுரலி அவங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை மெயின் அப்போனண்ட்டாக பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆகி வந்தோடனே அவர் பெரிய ஹீரோ ஆயிட்டார். ஒரு நேஷனல் லெவலில் அப்போசிஷன் பாலிடிக்ஸ் ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆயிடுச்சு. Not only in Delhi, not only in Punjab, அவர் மற்ற மாநிலங்களுக்கு போக போகிறாரு. அப்போ மொத்தம் அவர் வந்து ஒரு பெரிய பூஸ்ட் ஆயிடுச்சு. அந்த பூஸ்ட்னால இந்தியா அலையன்ஸுக்கும் ஒரு பூஸ்ட் கிடைச்சி, அப்போசிஷன் பாலிடிக்ஸ் ஒரு மொமெண்டம், ஒரு வேகம் கிடைக்குது கடைசி 3 ஸ்டேஜில். அதனால தான் இவங்க பிஜேபி அதுக்கு பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த இஷ்யூவை கையாண்டுட்டு அவர் எப்படியாவது இது பண்ணணும்னு பார்க்குறாங்க.
இல்ல, இந்த இஷ்யூ பிஜேபியை உருவாக்குனதா இல்ல அந்த சுமதி மலிவாலுக்கு நடைபெற்ற இதை கண்டுக்காம விடுறாங்களா?
ஸ்வாதி மாலிவால் இல்லை, அது ஒரு பிளான்டு எபிசோட் மாதிரி தான் தெரியுது. அங்கே போய் பிளான் பை பிஜேபி மாதிரி தான் தெரியுது.
பிளான்டு பை
அவங்க வந்து ஆப்புக்கு ஆன்டியாக இருக்காங்கன்னு நல்லா தெரியுது. ஏன்னா அவங்க எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே கெஜ்ரிவால் ஆதரித்தோ ஆப் கட்சி ஆதரித்தோ மாறா வந்து
சார், இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் தான் அவங்க ட்விட்டர்ல இருந்தே கெஜ்ரிவாலை எடுத்திருக்காங்க. அது வரைக்கும் அவங்களுடைய ட்விட்டர் போஸ்ட்ல கெஜ்ரிவாலுடைய போட்டோ தான் இருந்துச்சு.
டீம் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு அவங்க பேசின பேச்சுக்கள் ஏதோ ப்ரோவோகேட்டிவாக இருந்திருக்கலாம். அப்போது ஆன்டியாக தானே போயிருக்காங்க.
இருந்தாலும் அவருடைய பிஏ வச்சு அடிக்க சொல்றது அப்படிங்க.
அடிக்கிறதுக்கு முன்னால் நான் சொல்கிறேன், இவங்க ப்ரோவோகேட்டிவாக பேசினாங்கன்னா அப்படி ப்ரோவோகேட்டிவாக ஆப் ஆத்மி கட்சிக்கு கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆகி வந்திருக்காரு. சாலிடாரிட்டி எக்ஸ்பிரஸ் பண்ணுற நேரத்தில் நீ அங்கே போய் ஆன்டி ஆப்போ ஆன்டி கெஜ்ரிவால் என்ன பேச வேண்டிய அவசியம் என்ன உங்களுக்கு? அதுதான் நான் பார்க்குறேன். இப்போது ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கேருந்து வருது? எல்லாரும் யுனைடெடாக ஒரு மீட் பண்ணுறாங்க, பார்ட்டியில் அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு வர இடத்துல இவங்க எகென்ஸ்டாக குரல் கொடுக்குறதும் ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணுறாங்கன்னு தான் தெரியுது. ஸோ அதுலேருந்து என்ன பிஜேபி ஏற்கனவே 2-3 எம்எல்ஏவோட பேசிட்டு தான் இருக்காங்கன்னு தானே சொல்கிறாங்க. கவர்மெண்ட் டாப்பிள் பண்ணுற முயற்சி தொடர்ந்து நடக்குதுன்னு அதிஷியும் சொல்கிறாங்க. ஸோ பல்வேறு எம்எல்ஏ கான்டாக்டில் இருக்காங்க. சில எம்எல்ஏ ஒருத்தர் பேசியிருக்காரு, எனக்கு 100 கோடி வரை ஆஃபர் பண்ணாங்கன்றாங்க. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த சுச்சுவேஷனில் இவங்களோட அப்ரோச் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி ஆன்டி லைன் அவங்க எடுத்துக்கிட்டு தான் போகிறாங்க. ஸோ அதுக்கு பின்னால் பிஜேபி இருக்கலான்ற ஒரு இது இருக்குது. எப்படியோ அவங்க வந்து
ஆம் ஆத்மி வெளியில வந்து, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்த பிறகு அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய குளோரியஸ் லீடர்ஷிப் நீங்க சொல்ற மாதிரி சொன்னால், அதுல வரக்கூடிய விக்டரி அப்படிங்கிறது பஞ்சாப் போன்ற பகுதிகளில் இன்னும் வட மாநிலங்கள்ல காங்கிரஸுக்கும் நெகட்டிவா தானே சார் போகும்.
இந்த காங்கிரஸ் அப்படின்னு நினைக்கலையே, காங்கிரஸ் வந்து ஆப்போட கோஆப்ரேட் பண்ணுறாங்க.
காங்கிரஸ் நிலைக்காம இருக்கலாம், ஆனா அவங்களுடைய நம்பர்ஸ் கம்மியாயிரும்ல காங்கிரஸ் உடைய நம்பர். ஏன்னா அவங்க தனித்து நிக்கிறாங்க பஞ்சாப் போன்ற இடங்கள்.
இல்லை அவங்க என்ன இப்போது கேரளா மாதிரி சுச்சுவேஷன் தான். இப்போ காங்கிரஸ் சிபிஎம் யார் வெற்றி பெற்றாலும் இந்தியா அலையன்ஸ் தான் வெற்றி பெறுது. அதே மாதிரி பஞ்சாபில் ஆப் வெற்றி பெற்றாலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றாலும் இந்தியா அலையன்ஸ் தான் வெற்றி பெறுது. ஸோ அவங்களுக்கு என்ன கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னா ஆல்மோஸ்ட் 900% ஆஃப் சீட்ஸ் அவங்க 2 பேருக்குள்ளே தான் போகணும். ஸோ தேர்தலுக்கு பிறகு அவங்க நேஷனல் லெவலில் அவங்க ஒன்றா ஒர்க் பண்ணுவாங்க, அப்படி தான் போகிறாங்க. உள்ளூர அந்தந்த பார்ட்டி ஆப்பில் நம்ம இடம் கொஞ்சம் காங்கிரஸ் போகுதுன்னு அவங்க நினைக்கலாம். லோக்கல் லீடர்ஷிப்பில் காங்கிரஸ் அவங்கள சில இடம் ஆப் போகுதுன்னு நினைக்கலாம். அதே போல் டெல்லியும் நடக்கலாம். டெல்லியில் சீட் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ டெல்லியில் சில லீடர்ஸ் நம்ம சீட்டு போகுது, நம்ம நிற்க முடியாமல் போகுதே, இல்லை நம்ம வந்து வளர்றதுக்கு நம்மளே ஹெல்ப் பண்ணுறோம்னு நினைக்கலாம். ஆப்ல அது மாதிரி நினைக்கலாம்ல, காங்கிரஸ் வளர்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோன்னு. இதெல்லாம் நடக்கும். இதை தாண்டி தான் அவங்க நேஷனல் லெவலில் வருவாங்க சொல்கிறேன். லோக்கல் லெவலில் அவங்களுடைய டசல்ஸ் வந்து இருந்துகிட்ருக்கு, அது தொடர்ந்து நடக்குது.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க, மிக்க மகிழ்ச்சி சார். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.